ஆயில் தானே. அனைவருக்கும் வணக்கம். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வீடியோ என்னன்னா, ப்ரொக்கோலி அதுவும் கூட உருளைக்கிழங்கு சேர்ந்த கிரேவி அது செய்கிறோம். இப்போ அதுக்கு எண்ணெயில் 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு எல்லாம் போட்டிருக்கு. அடுத்தது சின்ன வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாகவும், பூண்டு அதுவும் சின்னதாக இருந்தால் முழுசு முழுசாகவும், பெருசாக இருந்தால் அதை கட் பண்ணியும் போடுறோம். பார்த்தீங்களா? இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் அதுவும் கூட சேர்ந்து அப்படியே வதக்கிக்கிட்டு இருக்கோம். இது என்னன்னா ப்ரொக்கோலியும் உருளைக்கிழங்கும் சேர்ந்த கிரேவி. நெக்ஸ்ட்டு இங்கே எண்ணெயில் உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சு அதை இந்த பக்கம் வதக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் போட்டு அதில் உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சு அதை வதக்கிட்டு இருக்கோங்க. இது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் மசாலா, பட்டை 2 சின்ன சின்னதாக, கிராம்பு 2, ஏலக்காய் 2, அவ்வளோதான் இதுக்கு போட்டு இப்போ வதக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ப்ரொக்கோலி அரிஞ்சு வச்சுருக்கோம். ப்ரொக்கோலி தெரியுதா? ப்ரொக்கோலி அரிஞ்சு வச்சுருக்கோம். இந்த ப்ரொக்கோலியும் அந்த உருளைக்கிழங்கு கூட போட போகிறோம். இது உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கணும். ஏன்னா வந்து வேகிறதுக்கு வெந்தால் வந்து அப்படியே குழஞ்சிரும். அதனால் வந்து குழையாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெயில் போட்டு வதக்கி போடுறோம். வதக்கி போட்டால் கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெந்தால் கூட கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். அது வந்து உடையாமல் மேஷ் ஆகாமல் அப்படியே இருக்கும். அதுக்கு தான் அது. இப்போ இதில் வந்து தக்காளி ஒரு தக்காளி சேர்க்குறோம்.
பூண்டு வெங்காயத்தோட ஒரு தக்காளி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 முந்திரி பயிறு, 10 முந்திரி பயிரும் அது கூட சேர்த்தாச்சு. இப்போ இது வதங்கிட்டு இருக்கு. இன்றைக்கி செய்கிறது ப்ரொக்கோலி உருளைக்கிழங்கு செஞ்ச ரெண்டும் சேர்ந்த குருமா கிரேவி ஸ்பெஷலாக. எதுக்குன்னா மத்தியானம் வெஜிடபிள் பிரியாணி எல்லாம் கெஸ்ட்டுக்காக இன்றைக்கி ஸ்பெஷலாக எங்கள் வீட்டுக்காரம்மா செய்கிறாங்க. கெஸ்ட்டுங்க நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்காக எங்கள் வீட்டுக்காரம்மா இது செஞ்சிட்ருக்காங்க. நான் ஒன்லி கமெண்ட்ரி தான், அவங்க தான் செய்கிறாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக, இதுக்கு மட்டும் வேகிறதுக்கு, அதாவது வதங்கிறதுக்காக. இப்போ வந்து வெங்காயம், அந்த பூண்டு, அந்த தக்காளி எல்லாம் வதங்கிறதுக்காக அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டால் அது வதங்கும் சீக்கிரம். அதுக்காக அது. இப்போ இது அரிஞ்சு வச்ச ப்ரொக்கோலியை அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம், அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியும் அதில் இப்போ ஊற்றிருக்காங்க. இது ஏன்னா ஏதாவது புழு பூச்சி இருந்ததுன்னா செத்து வந்துடும். எப்படியும் காலிஃப்ளவர் இந்த ப்ரொக்கோலிலெல்லாம் ஏதாவது சின்ன சின்ன பூச்சிங்க புழுங்க இருக்கும். அதுக்காக தான் மஞ்சத்தூள் போட்டு இதை வந்து கழுவுறாங்க. கழுவி எடுத்துட்டு சுடு தண்ணியில் இப்போ நல்லா கொதிக்க வச்ச தண்ணி இதில் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்த ப்ரொக்கோலியை எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ அதை வந்து இது கூட உருளைக்கிழங்கு கூட சேர்க்குறோம். இந்த ப்ரொக்கோலியை வந்து மஞ்சள் தண்ணியில் சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்தது இது. அது எதுக்காகன்னா அதில் ஏதாவது இன்செக்ட்ஸ் இருந்ததுன்னா, புழு ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா அதெல்லாம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஏற்கனவே வதக்கின சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, அப்புறம் அந்த பட்டை மசாலா, கிராம்பு, ஏலக்காய், அதை எல்லாத்தையும் ஆறுனியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் அதை மிக்சியில் அடித்து இப்போ இந்த வாணலில் சேர்த்துருக்கோம். வாணலில் சேர்த்து இப்போ இதுக்கப்புறம் வந்து இதை வந்து கொஞ்சம் நல்லா இந்த பச்சை வாசனை போக நல்லா வதங்கணும். அது வந்து இதுங்கூட வந்து மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு காரம், மல்லித்தூள், கரம் மசாலா, இதெல்லாம் இது கூட சேர்க்க போகிறோம். இப்போ இதுங்க கூட வந்து தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் சில்லி பவுட்ரு, அதாவது மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, இதெல்லாம் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போக ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ இதை வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். உருளைக்கிழங்கு ப்ரொக்கோலி இந்த வேக வச்சு இருக்குது. இப்போ இந்த வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு ப்ரொக்கோலியில் அந்த அரைச்சி வச்ச அந்த கலவையை, அந்த கிரேவி பேஸ்ட்டை, அந்த பேஸ்ட்டை இதில் போட்டு அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்து தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு, தேவையான அளவுக்கு காரம், நம்ம தேவைக்கு என்னவோ அதுக்கு மாதிரி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது இந்த பேஸ்ட்டு வந்து அடித்த பேஸ்ட்டு வதங்கிட்டுருக்கு. அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ சில்லி பவுட்ரு போட்டாச்சு, அதாவது மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இது வந்து போட்டாச்சு. அப்புறம் இப்போ இது வந்து மல்லித்தூள் அதையும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அந்த உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விடணும். இதுக்கப்புறம் இது கூட வந்து கரம் மசாலா பொடி, அந்த கரம் மசாலா பொடியும் கொஞ்சமாக, ஏன்னா அதிலே மசாலா இருக்குது, கொஞ்சம் மசாலா அடித்து போட்டிருக்கோம். அதனால் இந்த மசாலா பொடி லேசாக சேர்த்துக்கிறோம் கிரேவிக்கு. இப்போ நல்லா இதை எல்லாம் கலக்கிற மாதிரி கலந்து கொஞ்சம் வதங்கணும் அந்த பேஸ்ட்டு. இதுதான் மெயினு, இந்த கிரேவிக்கு உரிய மெயின் டிஷ்ஷு இதுதான். இது நல்லா நல்லா பச்சை வாசனை போக வதங்கணும். இதை வதங்கினதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்கள், இதில் எடுத்து போட்டாச்சு. இந்த ப்ரொக்கோலி உருளைக்கிழங்கு அது கூட வந்து இந்த பேஸ்ட்டை எடுத்து போட்டாச்சு. இதில் இப்போ நம்ம வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு குவான்டிட்டி, நம்ம குவான்டிட்டிக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி நல்லா அந்த வானலை கலந்தும் மிக்சியை கலந்து எல்லாத்தையும் கலந்து கொஞ்சம் கழுவி இதில் அப்படியே அந்த தண்ணி நல்லா இது கொதிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுறோம். பார்த்தீங்கன்னாலே இப்பயே நல்லா வாசனை, அந்த பேஸ்ட்டே நல்லா வாசனை கொடுக்குது. நல்லா ஜம்முன்னு அந்த பேஸ்ட் அடித்து வச்ச பேஸ்ட்டே வந்து இப்போ எல்லாம் போட்டு இப்போ இதுவும் கூட போட்டாச்சு பாருங்கள். போட்டு கலந்த பாருங்கள், கலந்த உடனே இதே நல்லா வாசனை கொடுக்குது சூப்பராக. இப்போ நல்லா இது வந்து கொதிக்கணும். இது நல்லா கொதித்து வந்ததுன்னா தேவையான அளவுக்கு அப்புறம் இன்னொரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் சேர்த்துக்கணும். நல்லா இது கொதிக்கிற அளவுக்கு நல்லா தண்ணியை நல்லா தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு, நம்ம மெம்பர்ஸ்க்கு தேவையான அளவுக்கும் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வேணுமா கட்டியாக வேணுமான்றதை நம்ம தான் முடிவு பண்ணி அதை செஞ்சுக்கணும். இப்போ இது நல்லா கொதித்து வரணும். இந்த ப்ரொக்கோலி உருளைக்கிழங்கு கிரேவி சூப்பராக வந்திருக்கு. இப்போயே நல்லா வாசனை இருக்குது. இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணி விட்டுற வேண்டியது தான். சூப்பராக வந்திருக்குது பாருங்க. சூப்பராக சூப்பராக செமையாக வந்திருக்கு. ப்ரொக்கோலி உருளைக்கிழங்கு போட்ட கிரேவி சூப்பராக செமையாக வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் வந்து தொட்டுக்க இன்றைக்கி அவங்க செய்ய போகிறது வெஜிடபிள் பிரியாணி. வெஜிடபிள் பிரியாணிக்கு தான் இது. அதுக்கு சைட் டிஷ்க்காக இது வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு எது வேணாலும் நீங்கள் இது சைட் டிஷ் வச்சுக்கலாம். நீங்கள் சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், பூரிக்கு வச்சுக்கலாம், நீங்கள் இடியாப்பத்துக்கு வச்சுக்கலாம், நானுக்கு வச்சுக்கலாம், எதுக்கு வேணாலும் இது சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். சூப்பரான கிரேவி. இன்னும் வந்து கீ ரைஸ்க்கு வைக்கலாம். நிறையா ஐட்டத்துக்கு இது வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது சூப்பரான சுவையான புரக்கோலி உருளைக்கிழங்கு கிரேவி செமையாக வந்திருக்கு. நாங்கள் செஞ்சுருக்கிறது எப்படி இருக்குன்றது குக்கிங் சேனல் சகோதர சகோதரிகள் பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe my channel, support my channel, comment my channel, like my channel. Please dear friends, brothers and sisters, thank you so much for.